நடிகர் விஜய் கடந்த சில வருடங்களாக தான் நடிக்கும் படங்களின் மூலமாகவும் தனிப்பட்ட வகையிலும் அதீத அளவில் அரசியல் ஆர்வம் காட்டி வருகிறார். இவருக்கும் சங்கீதாவிற்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ஜேசன் சஞ்சய், திவ்யா சாஷா என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். தளபதி விஜயின் மனைவி சங்கீதா மாஸ்டர் படம் வரை தளபதி விஜயின் அனைத்து பட நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வந்திருந்தார். வேறு ஏதும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் thalapathyvijay தனது மனைவியுடன் தான் செல்வார். ஆனால் அவரை தனது மனைவியுடன் எந்த நிகழ்ச்சிகளுக்கும் தற்போது செல்வதில்லை. thalapathyvijay தற்போது சென்னையில் தங்கியிருப்பதாகவும் அவரது மனைவி லண்டனில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரபலங்களின் வாரிசுகள் திரைத்துறைக்கு வருவது சகஜம். அப்படி தளபதி விஜயின் மகன் ஜேசன் சஞ்சயும் ஒரு படத்தை இயக்க உள்ளார். இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது. இந்த விஷயத்தில் அவருக்கு thalapathyvijay உதவியை செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இறுதியில் சஞ்சயின் தாய் சங்கீதா தான் உதவி செய்ததாக தகவல்கள் பரவியது. தளபதி விஜயும் சங்கீதாவும் விவாகரத்து பெற்றுக் கொண்டதாகவும் சங்கீதா அதனால் தான் லண்டனில் செட்டில் ஆகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த தகவலை ஒரு மூத்த பத்திரிகையாளர் பிரபல யூடியூப் சேனலில் பேசியுள்ளார். மேலும் இவர்களின் பிரிவிற்கு காரணம் thalapathyvijay அரசியலுக்கு வர இருப்பதுதான் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. தளபதி விஜயின் மகனும் அவரது மனைவியும் அவரை அரசியலுக்கு வர வேண்டாம் என்று கூறியதாகவும் அதேமீறி thalapathyvijay அரசியலுக்கு வந்ததுதான் இந்த பிரிவிற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் விஜய் சார் பற்றிய தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.